என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு அற்புதமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே இந்த இரண்டு தெய்வங்கள் மிக பெரும் சக்தியாக உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தெய்வங்களை நீ உணர்ந்திருக்கிறாயா என்று உன் அப்பா உனக்கு இன்று சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உணர்ந்தாலும் சரி உணராவிட்டாலும் சரி, அப்பா சொல்வது போல இவர்களின் பெயரை தினமும் ஒரு முறையாவது நீ சொல்லிப்பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல அதிரடி மாற்றங்களும் அதிசக்தி வாய்ந்த திருப்பங்களும் நிச்சயமாக நடக்கும். என் குழந்தைக்கென உன் அப்பா நான் சொல்லி இருக்கின்ற எல்லா நன்மைகளும் இது நாள் வரையிலும் உனக்கு சரியாகத்தான் வந்து சேர்ந்திருக்கிறதா என்று நீ ஒரு முறை உன் அப்பா எனக்கு தெளிவுபடுத்து. ஏன் தெரியுமா? அப்பா உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு தருணங்களிலும் மேலும் மேலும் எப்பொழுதும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் விதமாக நான் ஒவ்வொரு செய்தியையும் கொண்டு வந்திருக்கின்றேன். ஒரு தீங்கினை நடந்தால் கூட அதன் முடிவு உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். இந்த வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வந்தாலும் அது கடைசியில் உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுப்பதாகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த அப்பா உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கையையும் என்று முன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேனானால் அதை நீ உணர்வது உண்மையானால் இனிமேல் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு மிக முக்கியமான நம்பிக்கையை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தோஷமாக நாம் இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை நமக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுக்க போகின்ற இந்த தருணம், எதிர்பாராதது எல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, காலம் தாழ்த்து கொண்டே இருக்காது. இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன சொல்கிறது? இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் உன் அப்பா என்னிடமிருந்து செய்தியாக கிடைக்கிறது, அதையெல்லாம் நீ சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாற்றிட என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதுவெல்லாம் செய்து கொண்டே இரு. என் குழந்தையே, நினைத்தது போல இந்த வாழ்க்கை பல நல்ல மாற்றங்களை உனக்கு நிறைவேற்றி கொடுக்கவும், எதிர்பாராத விஷயங்கள் உனக்கே உனக்கானதாக மாறவும் அப்பா நல்ல வார்த்தைகளை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கண்ணீரோடும் கவலையோடும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே.
கவலைகள் அத்தனையும் நீங்கி உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம் நிச்சயமாக உன்னை தேடி வர வேண்டும். இதற்கெல்லாம் உன் மனதை நீ தயார்படுத்தி வைத்திருக்கிறாயா? உன்னை தேடி இரண்டு தெய்வங்கள் மிகப்பெரிய சக்தியாக உன் இல்லத்தில் இருக்கிறது என்றால் அவை யார் என்று நீ உணர்ந்திருக்கிறாயா? இதுவெல்லாம் சரியாக தெரிந்து கொண்டவர்களுக்கு இதுவெல்லாம் கொண்டவர்களுக்கு நிச்சயமாக இந்த அப்பா சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நடந்தே தீரும். எந்த நிலையிலும் இவையெல்லாம் நாம் விட்டுவிட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த இடத்திலும் நாம் இதையெல்லாம் கடந்து வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏனென்றால் எதிர்கொள்கின்ற விஷயங்கள், சூழ்நிலைகள் என்றும் என்றென்றும் நமக்கான நம்பிக்கையை நம் கைகளில் நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, ஆரம்பத்தில் உனக்கு நம்பிக்கை கொடுத்த விஷயங்கள் தான் இப்பொழுது உன்னிடத்தில் இருந்து நம்பிக்கையை பறித்திருக்கிறது. ஆரம்பத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகளை சொன்ன விஷயங்கள் தான் இப்பொழுது உன்னிடத்தில் இருந்து அந்த உண்மைகளை எல்லாம் எடுத்து விட்டது. இனிமேல் என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட ஒன்றுமில்லை. என்ன நடந்தாலுமே அதிலிருந்து நீ கனவிலும் எதிர்பார்த்திராத வெற்றியை நிச்சயமாக பெற வேண்டும். அப்பா சர்வ சாதாரணமாக எல்லாம் உன்னை தேடி வரவில்லை. இந்த அப்பா சர்வ சாதாரணமாக எல்லாம் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நடத்திவிடவில்லை. உனக்கு அதற்குரிய தகுதி இருக்கிறது. தெய்வம் உன் இல்லத்தில் மிகப்பெரிய சக்தியாக நிற்கிறது என்றால் உன்னுடைய இல்லத்தில் தெய்வம் வந்து நிற்பதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் கூடி வந்திருக்கிறது என்று அர்த்தம். என் பிள்ளையே, உன் இல்லம் சுத்தமாக இருக்கிறதா? உன்னுடைய இல்லத்தில் எல்லா சகல வசதிகளும் இருக்கிறதா என்று பார்த்து வருவது கிடையாது. உன்னுடைய மனது தூய்மையாக இருக்கிறதா? இது போதும் தெய்வம் அங்கே வந்து தங்கி இருப்பதற்கு. என் பிள்ளையே, நீ எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அத்தனை தெய்வங்களும் உனக்கு துணையாக இருந்தாலும் நான் சொல்கின்ற இந்த இரண்டு தெய்வங்கள் உன் வாழ்க்கையில் மிக பெரிய சக்தியாக இருக்கிறது என்று சொன்னால் அதை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று கேட்காமல் சென்றுவிடக்கூடாது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ ஏங்கி தவித்ததும் உனக்கு கிடைக்காமல் போன விஷயங்களும் இன்றோடு முடியட்டும். அத்தனையும் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். அத்தனை விஷயங்களையும் நீ உனக்கானதாக உன் வாழ்க்கையில் மாற்றிவிட வேண்டும். என்ன நினைத்து இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களையும் உனக்கான நன்மைகளை நீ முழுமையாக தேடிக்கொண்டிருந்தாலே போதும். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைக்கென நான் தருகின்ற சில விஷயங்களுக்கு பின்னால் நீ அடைய வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் மறைத்து வைத்திருக்கின்றேன். அதனால் இந்த இரண்டு தெய்வங்கள் உன் இல்லத்தில் இருப்பதனால் உனக்கு மிக பெரிய திருப்பம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் அதிமுக்கியமான பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நீண்ட நாட்களாக என் பிள்ளை எதிர்பார்த்த பல உண்மைகள் வெளிச்சத்திற்கு வரப்போகின்றது. உன்னை ஆட்டி படைத்த துரோகங்கள் அத்தனையும் உனக்கு என்னவாக இருந்து இதையெல்லாம் செய்தது என்பதனை புரிய வைக்கப் போகின்றது. கனவிலும் நினைத்திராத மாற்றங்கள், கனவிலும் எதிர்பார்த்திராத விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் என் பிள்ளை கடந்து தனக்கான சந்தோஷத்தை ஒரு சேர பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். நான் இருக்கின்றேன் என்றாலும் நான் வாழ்கின்ற இந்த தருணம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலையும் நீ எதிர்பார்ப்பது போலத்தான் இந்த அப்பா உனக்கு சொல்லும். நீ எந்த விடியலை எதிர்கொண்டாலும் எந்த இரவை எதிர்நோக்கினாலும் உனக்கு இந்த இரண்டு தெய்வங்களின் பெயர்களை ஒரு முறையாவது சொல்லிவிட்டால் நிச்சயமாக அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய நன்மையை தேடி கொடுக்கும். அப்பா சொல்லும் பொழுது என் பிள்ளைக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் என்னவென்று நீ த சரியாக புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக நம்பிக்கையோடு என்னவென்று பெற்றுக்கொள்வாய். உனக்காக நான் இருக்கும் வரை நான் எப்பொழுதுமே உன்னை விட்டு விலகுவது இல்லை. உனக்காக நான் இருக்கும் வரை எப்பொழுதுமே நான் உன்னை விட்டு ஒரு நொடி பொழுதும் தள்ளி நிற்பது கிடையாது. எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக வழிவகுத்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். ஒவ்வொரு நாளும் அப்பா உன்னை தேடி வந்து உன் முன்னால் நிற்கின்ற நேரங்களை நீ என்னவென்று நினைக்கின்றாய்? அப்பா நம்மை தேடி வருகின்றார், அப்பா நமக்கு நல்லதை நடத்துகின்றார் என்று நினைக்கின்றாயா? அப்பாவிற்கு வேறு வேலை இல்லை என்று நினைக்கின்றாயா? இரண்டு விதமான எண்ணங்களை கொண்ட பிள்ளைகளும் என் முன்னால் இருக்கின்றனர். நம்பிக்கையோடு கேட்டால் நல்லதை பற்றி தெரிந்து கொள்வாய். நம்பிக்கை இல்லாமல் கேட்டால் நன்மையும் உன்னை விட்டு போய்விடும் என்று தான் அப்பா உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னோடு எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக உனக்கான பதிலை உன் அப்பா நான் தருவேன். நீ என்ன கேட்டாலும் அதற்கு விளக்கத்தை நான் கொடுப்பேன். நீ என்ன கேட்டாலும் அந்த விஷயத்தில் உனக்கு என்ன நடக்கும் என்பதை என்னால் சொல்லிவிட முடியும். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருந்தால் போதும்.
அப்பா சொல்கின்ற இந்த இரண்டு தெய்வங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து வைத்திருக்கின்றாய். இவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்து மிக பெரும் சக்தியாக உன்னை காத்து நிற்கின்றார்கள். அப்பா உனக்கு எப்பொழுதும் பாதுகாப்பாகத்தான் இருப்பேன். இருந்தாலும் என் பிள்ளை, இந்த இரண்டு தெய்வங்களை நீ நிச்சயமாக உணர வேண்டும். ஏனென்றால் இந்த அப்பா உணர்கின்றாய், அப்பா உன்னோடு பேசுகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ என்னை பற்றி கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, என்னை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் எப்பொழுதுமே உன்னோடு இருக்கின்றேன் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் உன் இல்லத்தில் மாபெரும் சக்தியாக இருக்கக்கூடிய இரண்டு தெய்வங்களும் ஒன்று விநாயகர். என் குழந்தையே, விநாயக பெருமாள் உன்னுடைய இல்லத்தில் வந்து இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, நீ அதிகமாக அவரிடத்தில் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய். அதிகப்படியான உன் கண்ணீரை அவர் முன்னால் நீ காண்பித்திருக்கின்றாய். உன் மனதிற்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது சட்டென்று அவர் முன்னால் அமர்ந்து அவரிடத்தில் வேண்டியிருக்கின்றாய். இதுவெல்லாம் நிச்சயமாக அவரின் மனதை கரைத்து விட்டது. உன்னுடைய இல்லத்தில் இருந்து உன்னுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்த்துவிட்ட பிறகுதான் அங்கிருந்து செல்ல வேண்டும் என்கின்ற முடிவிற்கு வந்து உன்னுடைய இல்லத்தில் அவள் அமர தொடங்கிவிட்டார். நீ எப்பொழுதுமே அவரை வணங்கும் பொழுது ஒன்றை மட்டும் நினைவில் கொள், அவர் உன் இல்லத்தில் தான் இருக்கின்றார். அவர் உன் இல்லத்தில் இருந்து கொண்டுதான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை நீ மறக்கக்கூடாது. நேர்மறையான வார்த்தைகளை மட்டும்தான் நீ உபயோகிக்க வேண்டும் என்று உனக்கு நன்றாக தெரியும். எதிர்மறையான விஷயங்களை உன் நீ சொல்லும் பொழுது உனக்கு எதிர்மறையான விஷயங்கள் நடந்துவிடும். அதனால் எப்பொழுதும் தெளிவோடு இரு. இரண்டாவதாக, என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய சக்தி அந்த அந்த வாராகி அம்மா. இவர்கள் இருவரும் உன் வாழ்க்கையில் மாபெரும் சக்தியாக இருக்கின்றார்கள். சற்று உற்று நோக்கி கவனித்து இவர்கள் மூன்று பேருக்கும் இருக்கும் ஒற்றுமையை நீ தெரிந்து கொள்வாய். இந்த மூன்று பேருமே உன்னோடு உன்னை தேடி வருகின்றார்கள். அவர்களை நீ வணங்காமல் விட்டு விடாதே. அவர்களின் ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். உன் வேண்டுதலை நிச்சயம் அவர்கள் இரண்டு தெய்வங்களும் நிறைவேற்றி கொடுப்பார்கள். அதனால் தான் உன்னை சுற்றி சுற்றி வருகின்றார்கள். என் தங்கமே, இந்த அப்பாவின் ஆசீர்வாதமும் அருளும் அன்பும் என்றென்றும் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அப்பா சொன்னதை கேட்டாய் அல்லவா? அதை மனதில் கொண்டு செயல்படு. நிச்சயம் நல்லதே நடக்கும்.